இந்த வீடியோவில் வந்து நம்ம Cells Group பார்த்துட்டு இருந்தோம். அதாவது ஹோம் டேபுக்குள்ளே இருக்கிற ரிப்பன்ஸில் Cells Group, இங்கே இருக்கிற செல்ஸ் குரூப்பை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ போன வீடியோவில் வந்து Insert டிலைட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம், கீபோர்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம், மவுஸில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம், ஷார்ட்கட் கீஸ் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி வந்து செல்ஸில் வந்து எப்படி நம்ம நேவிகேட் பண்ணலாம் ஏரோஸ் கீஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு அதுவும் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து ஃபார்மேட் செல்ஸில் பார்க்கலாம். ஃபார்மேட் செல்ஸ் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு வந்து செல் சைஸ் இருக்கிற row height, auto fit height, column width, auto fit column, default width, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃபர்ஸ்ட் நான் கொஞ்சம் டேட்டா வந்து ரீஅரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து என்கிட்ட அந்த டேட்டா வந்து இந்த மாதிரி இருக்கும்போது வந்து இந்த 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 காலமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எப்படி மவுஸை கிளிக் பண்ணிட்டு ட்ராக் பண்ணால் செலக்ட் ஆகும். இல்லை வந்து கீபோர்டில் பண்ணுறதா இருந்தாக்கா ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் ஆரோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் ஆரோ ப்ரெஸ் பண்ணாக்கா முன்னால் பின்னால் போவோம். அதுக்கப்புறம் வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி செலக்ட் ஆகிரும். செலக்ட் ஆனதுக்கப்புறம் வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து காலம் விட்த்தை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து அட்ஜஸ்ட் போட்டுக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் இதை செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணாலே போயிடும். நான் வந்து ஜஸ்ட் இதை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து ஜஸ்ட் இதை டபுள் கிளிக் பண்ணாலே அப்ளை ஆயிரும். இல்லை நான் கீபோர்டில் தான் பண்ணுவேன்னு இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கீபோர்டில் செலக்ட் பண்ணிக்கோங்க. எங்கே செலக்ட் பண்ணுமோங்க ரைட் ஏரோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஏரியா சூஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு எல்லா காலமும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எஃப் டென்னு ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஆப்ஷனுக்குள்ளே வந்து காலம் விட்த்துன்னு இருக்கு இல்லையா, காலம் விட்த்தை வந்து நான் செலக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி ரோஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறது அதே மாதிரி ஆப்ஷன் தான். ரைட் ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணி ஹோல்டு பண்ணி டவுன் ஏரோ ப்ரெஸ் பண்ணாக்கா இந்த மாதிரி செலக்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி செலக்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இங்கே போயிட்டு டபுள் கிளிக் பண்ண ஆகும். இல்லை நான் வந்து கீபோர்டில் தான் பண்ணுவேன்னு இருந்தால் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு எஃப் டென் ப்ரெஸ் பண்ணலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆரோ கீஸில் வந்து கீழே வந்து ரோ ஹைட்னு இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிவிட்டு நைன் இருக்குது. நான் வந்து ஓகே ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். நைன் வந்து ஆல்ரெடி கம்மியாக இருக்கிறதுனால திரும்ப நான் பண்ணுறேன், ஷிஃப்ட் டென் ப்ரெஸ் பண்ணுறேன். இங்கே வந்து ரோ ஹைட்டுக்கு போயிட்டு டென்னு வேணாம், எனக்கு வந்து டுவெல்னு சூஸ் பண்ணிடுறேன். டுவெல்லுன்னு டைப் பண்ணிவிட்டு ஓகே ப்ரெஸ் பண்ணால் அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். மோஸ்ட் ஈஸியஸ்ட் ஆப்ஷன் வந்து ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணிடலாம். அதை தான் வந்து ஆட்டோ ஃபிட்டாக பண்ணிடும். நெக்ஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன்ஸ் வந்து ஃபார்மேட்டில் விசிபிலிட்டிஸ். நான் வந்து ஒருத்தருக்கு இந்த டேட்டா கொடுக்கணும்னு வச்சுக்கலாம். சரியா, ஒரு டேட்டா கொடுக்கணும், இல்லை வந்து ஏதோ ஒரு ஹெட்ஃபோன்ஸுன்னு இருக்கிற ரோவை வந்து நான் ஹைட் பண்ணணும்னு இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து இதை செலக்ட் பண்ணிக்கணும். இந்த ரோ செலக்ட் பண்ணதுக்கு வந்து இங்கே போயிட்டு நான் மவுஸில் எப்படி செலக்ட் பண்ணால் செலக்ட் ஆகும், இல்லைனாக்கா ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணால் செலக்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இங்கே போயிட்டு ரைட் கிளிக் பண்ணால் இங்கே வந்து ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ஹைடுன்னு. ஹைடு ப்ரெஸ் பண்ணால் இந்த ஹெட்ஃபோன்ஸ் வந்து மறைஞ்சிடும்.
அப்போ வந்து பார்க்குறவங்க வந்து இதில் வந்து ஹெட்ஃபோன்ஸ் இல்லாத மாதிரி தான் தெரியும். இது வந்து எப்போ யூஸ் ஆகும்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. எப்போ யூஸ் ஆகும்னா எப்பயாவது நம்ம டேட்டா ஏதாவது காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும், இல்லைனாக்கா யாருக்கோ யாருக்கோ ஏதோ ஒரு ரீசனுக்காக நம்ம வந்து ஹைட் பண்ணணும்னு இருக்கோம். அந்த ரீசன் இருக்கும்போதும் ஹைட் பண்ணிக்கலாம். அவ்வளோவா ஹைட் பண்ண மாட்டோம். அட்வான்ஸ் எக்ஸலில் வந்து சில டேட்டாஸ் வந்து டேட்டா புல் பண்ணதுக்காக வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஷீட்டே வந்து ஹைட் பண்ணிடுவோம், இல்லைனாக்கா டேட்டா வந்து ஹைட் பண்ணுவோம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் அது யூஸ் ஆகும். அதை விட்டு அவ்வளோவா எதுவுமே யூஸ் ஆகாது. சரி வந்து இப்போ வந்து ஹைட் பண்ணியாச்சு. அன்ஹைட் பண்ணதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, இங்கே வந்து சாரி லெவன் இருக்குது, டுவெல் இல்லை தேர்ட்டின் இருக்குது, அதே மாதிரி வந்து செவன்டீன் இருக்குது, எயிட்டீன் இல்லை நைன்டீன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தாக்கா தெரியும், பார்க்கலன்னா தெரியாது. ஹிடன் செல்ஸை வந்து அன்ஹைட் பண்ணதுக்கு என்ன பண்ணுறேன்னா, நைன் இப்போ எங்கே எங்கிட்ட ஹைடாக இருக்குது, லெவன் இருக்குது, தேர்ட்டீன் டுவெல் இல்லை தேர்ட்டின் இருக்குது, அந்த மாதிரி ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் இருக்குது, எயிட்டீன் எயிட்டீன் இல்லை நைன்டீன் இருக்குது. ஸோ இது வந்து ஜஸ்ட் அன்ஹைட் பண்ணதுக்கு என்ன பண்ணுறேன்னா, இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு இது எல்லாமே செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே போய்ட்டு அன்ஹைடுன்னு கொடுத்தா எல்லாமே ஓப்பன் ஆயிரும். அன்ஹைட் வந்து எப்போ யூஸ் ஆகும்னாக்கா சில சுச்சுவேஷன்ஸில் யூஸ் ஆகும். ஏதாவது முக்கியமான டேட்டா இருந்துச்சுன்னா அதை வந்து எப்படி ஹைட் பண்ணிக்கலாம், இல்லை ஃபார்முலாஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த சுச்சுவேஷன் அதை ஹைட் பண்ணுவோம். அது தெரிஞ்சு மோஸ்ட் நம்ம ஹைட் பண்ண மாட்டோம். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஹைடு கொடுத்தா இந்த செல் வந்து ஹைட் ஆயிரும், இந்த காலம் வந்து ஹைட் ஆயிரும். பட் இங்கே வந்து ஜிக்கு அப்புறம் ஹெச் வரும், இங்கே அதுக்கு அப்புறம் வந்து ஹை வரும். ஸோ இதை பார்த்தா தெரியும் ஏதோ ஒரு விஷயம் வந்து ஹைட் ஆயிருக்குன்னு. திரும்ப வந்து அன்ஹைட் பண்ணதுக்கு வந்து கிளிக் பண்ணிட்டு ட்ராக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அன்ஹைட்டுன்னு கொடுத்தா ஓப்பன் ஆயிரும். இப்போ வந்து டேட்டாக்குள்ளே பார்த்துட்டு இருக்கோம்ல, இப்போ வந்து புதுசாக ஒரு ஷீட் Insert பண்ணணும்னு வச்சுக்கலாம். இங்கே இந்த ஷீட் வந்து சேல்ஸ் குரூப் எக்ஸாம்பிள்னு இருக்குது. பக்கத்தில் வந்து இன்னொரு ஷீட் போடணுன்னா இங்கே இருக்கிற நியூ ஷீட்டை வந்து ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணால் புது ஷீட் வந்துடும். டெஸ்ட் ஒன்னு டைப் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். இது வந்து கீபோர்டில் எப்படி பண்ணுறதுன்னா ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு எஃப் லெவன் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து இன்னொரு ஷீட் Insert ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து டபுள் கிளிக் பண்ணிவிட்டு டெஸ்ட் டூன்னு போட்டுக்கலாம், இல்லை எந்த நேம் வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம். இல்லைனாக்கா மவுஸில் பண்ணுறதா இருந்தாக்கா இங்கே போனால் ஃபார்மேட்டில் போனால் ரீநேம் ஷீட்டுன்னு இருக்குது இல்லையா, ரீநேம் ஷீட் போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஷீட் Insert பண்ணோம்ல, அதுக்கு வந்து இன்சர்ட்டில் போனால் இங்கே வந்து Insert ஷீட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். செலக்ட் பண்ணால் ஷீட்டை வந்து இங்கே Insert ஆயிரும் மவுஸில் பண்ணும்போதும். அப்புறம் வந்து ஷீட்டில் இருக்கிற இந்த ஷீட் த்ரீல வந்து ரீநேம் பண்ணதுக்கு வந்து ஃபார்மேட்டில் போயிட்டு இங்கே கீழே வந்தால் ரீநேம் ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதாவது எது வேணுமோ டைப் பண்ணிக்கலாம். கீபோர்டில் வந்து ஷீட் Insert பண்ணிவிட்டு அதை வந்து எப்படி ரீநேம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஷீட் Insert பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எஃப் லெவன் ப்ரெஸ் பண்ணால் ஷீட் வந்து Insert ஆயிரும். Insert ஆனதுக்கப்புறம் வந்து ரீநேம் பண்ணதுக்கு வந்து கீபோர்ட் ஷார்ட்கட்டில் ஆல்ட்டை வந்து ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணோம். பண்ணிவிட்டு இவங்க பார்த்தாக்கா இங்கே பார்த்தாக்கா ஆப்ஷன் வந்திருக்கு. ஹெச் ப்ரெஸ் பண்ணணும். ஹெச் ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து ஓ ப்ரெஸ் பண்ணணும். ஓ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆர் ப்ரெஸ் பண்ணால் ரீநேம் பண்ணுற ஆப்ஷன் வந்துடும். நான் வந்து இங்கே ஜஸ்ட்டு டெஸ்ட்டு ஃபோர்னு போட்டுக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வேறு என்ன ஆப்ஷன் இருக்குன்னு ஃபார்மேட்டில் போய் பார்க்கலாம். அன்றைக்கி நம்ம வந்து ரோ ஹைட்டை செக் பண்ணி பார்த்துட்டோம். அதே மாதிரி அவுட் ஆஃப் ஃபிட்டும் பார்த்தோம், காலம் எடுத்து பார்த்தோம், அவுட் ஆஃப் ஃபிட் பார்த்தோம், டிஃபால்ட் எடுத்து பார்த்தோம். விசிபிலிட்டி வந்து ரோஸ் எப்படி ஹைட் பண்ணுறது, காலம் எப்படி ஹைட் பண்ணுறது, ஷீட் எப்படி ஹைட் பண்ணுறதுன்னு பார்க்கல. அதே மாதிரி வந்து அன்னோ ரோவை வந்து எப்படி அன்ஹைட் பண்ணுறது, அதே மாதிரி வந்து காலம்ஸ் எப்படி வந்து அன்ஹைட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ மிச்சம் இருக்கிறது வந்து ஷீட் எப்படி ஹைட் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லையா? என்கிட்ட வந்து இங்கே ஷீட்டுன்னு ஆப்ஷன், ஷீட்டில் டெஸ்ட் ஃபோர்னு இருக்கு இல்லையா? ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ரைட் ஜஸ்ட்டு ஹைட்னு கொடுத்தா ஹைட் ஆயிரும். அதே மாதிரி வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஷீட் டெஸ்ட் த்ரீன்னு இருக்கிறத கூட ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அன்ஹைட் எப்படி பண்ணுறதுன்னா, நீங்கள் எங்கன்னா ஒரு இடத்துல அங்கே இருக்கிற ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற ஸ்பேஸில் வந்து எங்கேயாவது ரைட் கிளிக் பண்ணாக்கா வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அன்ஹைட், ரெண்டுமே அன்ஹைட் பண்ணதுக்கு வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்க நெக்ஸ்ட்டு ஷீட்டை கூட செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே ப்ரெஸ் பண்ணால் இங்கே எல்லாமே அன்ஹைட் ஆயிரும். இதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது ஃபார்மேட்டில்? ரீநேம் ஷீட் பார்த்தோம், காப்பி ஆர் மூவ் ஷீட்டை பார்க்கல. டேப் கலர், டேப் கலர்ஸ் வந்து எங்கேயும் வந்து இப்போ வந்து சேல்ஸ் குரூப்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம் இல்லையா? சேல்ஸ் குரூப் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஏதாவது நம்ம ஒரு கலர் கொடுக்கலான்னாக்கா அதே மாதிரி ஃபார்மேட்டில் போயிட்டு டேப் கலர் போனாக்கா இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நான் வந்து இங்கே இருக்கிற ப்ளூ ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். சப்போஸ் நமக்கு வந்து சேல்ஸ் இருக்கும், சேல்ஸு இருக்கும், இல்லை டிஸ்கவுண்ட் பேஜ் இருக்கும். அந்த மாதிரி பேஜஸ்க்கு வந்து ஜஸ்ட் நம்ம கலர் கொடுக்குற ஆப்ஷன் தான் இது. இங்கே பார்த்தாக்கா இங்கே ஃபார்மேட் சேல்ஸில் போயிட்டு டேப் கலரில் போயிட்டு இங்கே பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி வந்து இங்கே இங்கே ரைட் கிளிக் பண்ணாலே அந்த ஆப்ஷன் வந்துடும். டேப் கலர்ஸில் போயிட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரைட் கிளிக் பண்ணிட்டு டேப் கலர் எந்த கலர் வேணாலும் அந்த கலர் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஷீட்டை வந்து டிலைட் பண்ணுறதா இருந்தால் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டிலைட்னு கொடுத்தா ஷீட் வந்து டிலைட் ஆயிரும். அவ்வளோதான். இன்னும் ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுங்க ஃபார்மேட்டில் போனால் காப்பி ஆர் மூவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இது எப்படின்னு பார்த்தலாம். இப்போ இங்கிட்ட வந்து இந்த ஒர்க் புக்கோட பேர் வந்து செல் குரூப்புன்னு இருக்குது. நான் வந்து புதுசாக ஒரு புதுசாக ஒரு புக் Insert பண்ணிக்கிறதுக்கு வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிட்டு என் ப்ரெஸ் பண்ணால் புதுசாக ஒரு புக் Insert ஆயிடுச்சு. இது வந்து புக்கு ஒன்றுன்னு இருக்குது. இந்த புக்கு ஒன்னில் வந்து என்கிட்ட வெறும் ஷீட் ஒன்று தான் இருக்குது. அதே வந்து இன்னொரு குரூப் இன்னொரு ஷீட் இருந்துச்சு இல்லையா, அங்கே வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது, இங்கே போயிட்டு இப்படி ஓப்பன் பண்ணணும். ஷார்ட்கட் கீழே வந்து எப்படி நம்ம வேறு வேறு எக்ஸல் ஷீட்டை வந்து எப்படி பார்க்குறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட். கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு டேப் ப்ரெஸ் பண்ணால் நம்மக்கிட்ட ஓப்பனில் இருக்கிற எல்லா ஒர்க் புக்கை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இங்கே வந்து இந்த வந்து இது வந்து செல் குரூப், இது வந்து புதுசாக Insert பண்ண புக் ஒன். இப்போ வந்து செல் குரூப்லேருந்து எங்கள் ஷீட் டெஸ்ட் ஃபோர்னு இருக்கிற ஷீட்டை வந்து புக் ஒன்னுக்கு மூவ் பண்ணணும். அதுக்கு வந்து இங்கே ரைட் கிளிக் பண்ணிவிட்டு மூவ் ஆர் காப்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதே சேம் ஆப்ஷன் தான் வந்து ஃபார்மேட் செல்ஸில் போனாலும் அதே ஆப்ஷன் தான் வந்து இங்கே இருக்கும். நான் வந்து இங்கே சூஸ் பண்ணிக்கிறேன், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுனால ரைட் கிளிக் பண்ணிவிட்டு மூவ் ஆர் காப்பின்னு இருக்கு இல்லையா, இங்கே ஒரு மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற டெஸ்ட்டு வந்து எங்கே மூவ் பண்ணணும்னு கேட்குது. இப்போ வந்து நான் இங்கே வந்து செல் குரூப்பில் இருந்து வானா இங்கே கிளிக் பண்ணாக்கா இங்கே கிளிக் பண்ணாக்கா புக்கு ஒன்னுக்கு மூவ் பண்ணணும்னு சூஸ் பண்ணுவேன். சூஸ் பண்ணிவிட்டு எண்டில் மூவ் சூஸ் பண்ணணும், அதாவது லாஸ்ட்டில் வந்து மூவ் பண்ணணும். அப்புறம் வந்து ஓகே ப்ரெஸ் பண்ண என்ன ஆகும்னா இந்த ஷீட் வந்து கம்ப்ளீட்டாகவே இங்கேருந்து அங்கே போயிடும். சப்போஸ் நம்மளுக்கு வந்து டூப்ளிகேட் பண்ண பண்ணுறதா இருந்துச்சுனாக்கா இங்கே வந்து க்ரியேட் காப்பின்னு கொடுத்துட்டு அப்புறம் தான் ஓகே ப்ரெஸ் பண்ணணும். ஓகே ப்ரெஸ் பண்ணாக்கா நமக்கு இதை வந்து இங்கே புக் ஒன்ல வந்து டெஸ்ட் ஃபோர் இங்கேயே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஷீட்டில் பார்த்தாலும் இங்கேயே இருக்கும். சப்போஸ் நான் வந்து இங்கே இருக்கிற ஷீட் இங்கே இருக்கிற டெஸ்ட் த்ரீயை வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு மூவ் கொடுத்துட்டு இங்கே வந்து நான் புக் ஒன் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு மூவ் டு the எண்டுன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ அது வந்து எண்டில் போகும். வந்து ஓகே ப்ரெஸ் பண்ண போகிறேன். ஓகே ப்ரெஸ் பண்ணதுக்கு முன்னாடி வந்து க்ரியேட் அ காப்பி வந்து நான் செலக்ட் பண்ணல இந்த வாட்டி. ஸோ இங்கே என்ன பண்ணாங்க, ஓகே கொடுத்தாக்கா இங்கே இருக்கிற இந்த டெஸ்ட்டு ஷீட் வந்து கம்ப்ளீட்டாக அந்த பக்கம் போயிடும். அப்போ வந்து இங்கே அந்த ஷீட் இருக்காது. இதில் ஒரு விஷயம் என்ன அதுனாக்கா, சப்போஸ் நம்ம தெரியாமல் மூவ் பண்ணிவிட்டு சேவ் பண்ணாமல் க்ளோஸ் பண்ணிட்டாக்கா டேட்டா லாஸ் ஆகுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ பண்ணும்போது வந்து பார்த்து யோசித்து பண்ணணும், அவ்வளோதான். ஷீட்டு வந்து மூவ் டு எண்டுன்னு கொடுத்துருக்கேன். ஓகே ப்ரெஸ் பண்ணால் என்கிட்ட இருக்கிற புக் ஒன்னில் வந்துட்டு இது வந்து வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நம்ம ப்ராக்டிக்கல்ஸாக பார்க்கும்போது வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இது பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம வந்து டேப் கலரை வந்து ஆல்ரெடி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து ப்ரொடெக்ட் ஷீட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். இப்போ என்கிட்ட வந்து இந்த மாதிரி டேட்டா இருக்கு இல்லையா, இதை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ப்ரொடெக்ட் ஷீட் வந்து எப்படி ஒர்க் ஆகும்னாக்கா, நம்ம வந்து யாருக்காவது இந்த டேட்டா கொடுக்குறோன்னாக்கா, சப்போஸ் அங்கே வந்து லேப்டாப்போட ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி தௌசண்ட் இருக்கிறது வந்து டென் தௌசண்ட்க்கு மாற்றுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சில பேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஆகக்கூடாது. இல்லை மெஷினோட வேல்யூ வந்து ஒரு ரூபான்னு போட்டாக்கா ஒரு ரூபா கொடுத்து யாராவது வாங்கிட முடியும் இல்லையா, இந்த மாதிரியெல்லாம் ஆகக்கூடாதுன்னு ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நம்ம வந்து ப்ரொடெக்ட் ஷீட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம். அது எப்படின்னு பார்த்தா, அதே மாதிரி வந்து ஃபார்மேட் செல்ஸ்குள்ளே போனாக்கா இங்கே வந்து ப்ரொடெக்ட் ஷீட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை ஆல்ரெடி கிளிக் பண்ணாக்கா இதை வந்து என்னென்ன ப்ரொடெக்ஷன் பண்ணணும்னு கேட்கும். அதாவது டிலீட் பண்ண முடியுமா, ஃபார்மேட் செல் பண்ண முடியுமா, இல்லை Insert ரோ பண்ண முடியுமா, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். எனக்கு வந்து உங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இப்போ வந்து எல்லாமே நான் பிளாக் பண்ண போகிறேன். இல்லை வந்து இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற செல் இருக்கு இல்லையா, இந்த செல்லை வந்து மாடிஃபை பண்ண முடியாத மாதிரி பண்ணோன்னாக்கா நான் வந்து ஃபார்மேட் செல் இருக்குல்ல இதை செலக்ட் பண்ணணும். எடிட் ஆப்ஜெக்ட்ஸ் நீங்கள் இருக்கு இல்லையா, இதை செலக்ட் பண்ணாலும் அதே மாதிரி தான் ஒர்க் ஆகும். நான் வந்து எல்லாமே செலக்ட் பண்ணிட்டு ஓகே ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே ப்ரெஸ் பண்ணதுக்கு முன்னாடி வந்து பாஸ்வேர்ட் கேட்கும். நான் வந்து இங்கே பாஸ்வேர்ட் போட்டுக்கிறேன். பாஸ்வேர்டு வந்து சொல்ல மாட்டேன், சீக்ரெட், அது யாருக்கும் தெரியாது. ஸோ நான் வந்து இப்போ ஓகே ப்ரெஸ் பண்ணால் என்னோடய பாஸ்வேர்டு வந்து ஜஸ்ட் இன்னொரு வாட்டி கேட்கும். அது ஜஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு என்னோடய பாஸ்வேர்டு வந்து யாரும் பார்க்காதீங்க. ஓகே ப்ரெஸ் பண்ணால் இப்போ வந்து இந்த ஷீட் வந்து ப்ரொடெக்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஷீட்டை வந்து யாருக்காவது கொடுத்தாலும் நான் ஷேர் பண்ணாலும் வந்து எதுவுமே சேஞ்சஸ் பண்ண முடியாது. டைப் பண்ணாக்கா இந்த மாதிரி எரர் வரும். எந்த சேஞ்சஸ் பண்ணாலுமே வந்து பண்ண முடியாது. பாஸ்வேர்ட் கேட்கும்.
இது வந்து நம்ம சேஃப் சைடுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். சப்போஸ் நீங்கள் நீங்கள் தான் ஓனர் அந்த ஷீட்டுக்கு, நீங்கள் வந்து திருப்பி இதை வந்து ரிமூவ் பண்ணணும், பாஸ்வேர்ட் ரிமூவ் பண்ணோன்னா ஜஸ்ட் எங்கன்னா ஒரு இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு ஃபார்மேட்டில் போயிட்டு அன்ப்ரொடெக்டட் ஷீட்டை வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணாக்கா இங்கே திரும்ப பாஸ்வேர்ட் கேட்கும். பாஸ்வேர்ட் போட்டு ஓகே ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஷீட் வந்து அன்லாக் ஆயிரும். இப்போ வந்து இங்கே பார்த்தா டேட்டா வந்து என்ட்ரி பண்ண முடியும். இந்த இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா ஃபார்மேட் செல்ஸ் பார்த்தோம். ஃபார்மேட் செல்ஸில் வந்து எப்படி நம்ம ஷீட்டை வந்து Insert பண்ணுறது பார்த்தோம், எப்படி டிலைட் பண்ணுறதுன்னு பார்த்தோம், height adjustments, row row adjustment, row insert பண்ணுறது, ரிமூவ் பண்ணுறது அது பார்த்தோம், ரோவோட ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தோம், கீபோர்ட் ஷார்ட்கட்ஸில் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இதில் ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் நான் அதுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எடிட்டிங் குரூப் ஸ்டார்ட் ஆக போகுது. எடிட்டிங் குரூப்பில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம்.